தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் முதியவர் ஒருவர் மழையில் நனைந்து நடுங்கியபடி இருந்ததை பார்த்த அமைச்சர் கீதா ஜீவன் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார். அமைச்சருடன் வந்த பாதுகாவலர் முதியவரை மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்தனர்.
எப்ப போன் போடுங்கப்பா தம்பி. அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஆள் கிடக்கார் பாரு. எவ்வளவு நேரமா இருக்கீங்க?
தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து இரண்டு நாளாக கனமழை பெய்து வருகின்றது. அதிகாலை முதல் தொடர்ந்து மழை பத்து மணி நேரத்திற்கு மேலாக பெய்து வருகின்றது. இதன் காரணமாக பல பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. அந்த வகையில் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் வரக்கூடிய நுழைவாயில் பகுதியில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு நேரில் வருகை தந்த தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் இந்த பகுதியை நேரில் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை மழைநீர் தேங்கியுள்ள நுழைவாயில் பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் ஆய்வு மேற்கொண்ட பொழுது அங்கு உள்ள ஒதுக்குப்புறமான பகுதியில் உள்ள மரத்தடியில் முதியவர் ஒருவர் மழையில் நினைந்தபடி நடுங்கிக் கொண்டு அமர்ந்ததை பார்த்தார். உடனே மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் மருத்துவமனை மருத்துவர்களிடம் தெரிவித்து அந்த முதியவரை அங்கிருந்து மீட்டு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார். அப்பொழுது அமைச்சருடன் வந்த பாதுகாவலர் உடனே அந்த முதியவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அப்பொழுது அந்த முதியோருக்கு தேவையான ஆடைகளையும் அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். மேலும் அவருக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்க வேண்டும் என மருத்துவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவக்குமார், உறைவிட மருத்துவர் சைலஸ், திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் மற்றும் மருத்துவர்கள் உடனிருந்தனர். குடும்பத்தினர் கைவிட்ட நிலையில் முதியவர் சிகிச்சை அளிக்காமல் அரசு மருத்துவமனையை அலட்சியப்படுத்தியதால் முதியவர் மருத்துவமனை வளாகத்திலேயே மாலையில் நினைந்தபடி இருந்துள்ளார். அந்த முதியவரை பார்த்த அமைச்சர் கீதா ஜீவன் உடனே மருத்துவமனையில் சேர்த்து உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என மருத்துவருக்கு உத்தரவிட்டதற்கு மருத்துவமனை வளாகத்தில் இருந்த பொதுமக்கள் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
எப்ப போன் போடுங்கப்பா தம்பி. அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஆள் கிடக்கார் பாரு. எவ்வளவு நேரமா இருக்கீங்க? வண்டி இங்க கொண்டு வர சொல்லிடலாம். எடுத்து விடுங்க. ஏமா அப்படி எடுத்து விட்டு.
தெரியல, வண்டியில துண்டு ஒண்ணு இருந்து இன்னொரு துண்டு எடு. ஏய், வண்டியில இன்னொரு துண்டு எடுத்து குடுறா.
கம்பி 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 விடுங்க தாத்தா, கம்பி விடுங்க, நாங்க தூக்குறோம்.
கம்பி விடுங்க, இந்த பின்னாடி சேர் இருக்கு.
ஆ விட்டு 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 ஆ விடுங்க.
இன்னொரு பாப்போம், அதையும் பாத்துறோம். இங்க ஒரு கேட் திறந்து அதையும் பாப்போம், அதையும் பாத்துறோம் பாத்துறோம்.
பின்னாடி பின்னாடி
கொஞ்சம் சாங்க. ஆ சாஞ்சி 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 உட்காந்து ஐயா.
பின்னாடி பின்னாடி.
இந்த கம்பி அவரு போட்டுங்க.
நனையாம கொண்டு போகணும் கையில உள்ள ரெண்டாவது மூட சொல்லி
கொஞ்சம்
நனையாம கையில கொடுத்து விடுங்க. உள்ள போய் உள்ள மாத்துக்கு இல்ல இல்ல தம்பி.
சரி சரி, அட்மிஷன் போடு. சரிங்க. உள்ள வேஸ்ட் இருக்கு சார், கொடுத்துருவோம். எவ்வளவு நாள் அங்க இருக்கிறீரு? சரி சரி. நான் அப்லோட் போய் வேணா பேசிடுறேன் சார். வாட்ச்மேன் பேசுறேன். நீங்க கமிஷனர் போயிட்டா சைடில் உள்ள கேட்டு திறந்து கொண்டு தரவு வேற எல்லா பக்கமும் கால் வச்சுட்டு போயிடலாம். சரிப்பா, இதையும் திறந்து.
சார் வணக்கம் சார். ஒன்றும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.